வணக்கம் நண்பர்களே, Sitra Railway YouTube channel சார்பாக உங்கள் அன்புடன் அழைக்கிறோம். நண்பர்களே, சென்னை to நாகர்கோயில், சென்னை, விழுப்புரம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில் வரைக்கும் போகக்கூடிய ஃபுல்லி அன்ரிசர்வ்டு. இந்த ட்ரெயினே 18 கோச்சுக்கு மேலே இருக்கும். 18 கோச்சுமே அன்ரிசர்வ்டு ட்ரெயின் தான். மதுரை சென்னை தாம்பரத்துலேருந்து கிளம்புது. அந்த ட்ரெயினை தான் நம்ம பார்க்க போகிறோம். 20691 Tambaram Nagercoil Antyodaya super fast express. 20691 Antyodaya super fast express. Running days all days in a week. எல்லா நாளுமே ஓடுது. தாம்பரத்தில் கிளம்பி நாகர்கோவில் வரைக்கும் வருது. ஸோ நண்பர்களே, நம்ம சேனல் Sitra Railway YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் ரயில்வே பற்றிய ஒவ்வொரு நியூஸாக நாங்கள் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அது மாதிரி இன்றைக்கி ஃபுல்லி அன்ரிசர்வ்டு, முழுமையான ட்ரெயின். 18 கோச்சுமே நீங்கள் அன்ரிசர்வ் டிக்கெட் எடுத்து நீங்கள் ட்ரெயினில் ஏறி போகலாம். மதுரைக்கு வந்து டிக்கெட்டு 200 ரூபாக்குள்ளே இருக்கும். நாகர்கோவிலுக்கு வந்து ஒரு 300லேருந்து 350 ரூபா வரைக்கும் இருக்கும். நாகர்கோவில் போகணும்னு சொன்னால். ட்ரெயின் எப்போ கிளம்புதுன்னு பார்ப்போமா? வாரத்தில் எல்லா நாளுமே ஓடுது. தாம்பரத்தில் வந்து 23 மணி நைட்டு 23 மணி 11 மணி கிளம்புது. நாகர்கோவிலுக்கு அடுத்த நாள் மதியம் 12:45க்கு வருது. கிளாஸஸ் 2S second sitting மட்டும்தான், ஒன்லி சிட்டிங் தான் இந்த ட்ரெயினில். மொத்தம் 766 கிலோமீட்டர் வருது. 17 ஸ்டாப்பிங்ஸ் வருது. தாம்பரத்தில் வந்து 23 மணி கிளம்புது. 23 மணினா நைட்டு 11 மணி கிளம்புது. செங்கல்பட்டு வந்து 23:28க்கு வந்து 23:30 கிளம்புது. விழுப்புரம் வந்து 12:50 நைட்டு 12:50க்கு வந்து 12:55 கிளம்புது. திருப்பாப்புலியூர் நைட்டு 1:48க்கு வந்து 1:50 கிளம்புது. சிதம்பரம் ஏர்லி மார்னிங் 3:05க்கு வந்து 3:07 கிளம்புது.
மயிலாடுதுறை ஜங்ஷன் 3:55க்கு வந்து 3:57 கிளம்புது. கும்பகோணம் 4:28க்கு வந்து 4:30 கிளம்புது ஏர்லி மார்னிங். தஞ்சாவூர் வந்து ஏர்லி மார்னிங் 5:03க்கு வந்து 5:05க்கு வருது. திருச்சிராப்பள்ளி காலையில் 6:10க்கு வந்து 6:15 கிளம்புது திருச்சிராப்பள்ளியில். திருச்சிராப்பள்ளி விட்டால் திண்டுக்கல். திண்டுக்கல் 7:18க்கு கிளம்புச்சுன்னா 7:20க்கு, 7:18க்கு வந்து 7:20 கிளம்புது திண்டுக்கல்லில். திண்டுக்கல் விட்டால் மதுரை தான் 8:30க்கு வருது, 8:35 கிளம்புது. அதனால் மதுரைக்கு வரக்கூடிய நபர்கள் வந்து 11 மணிக்கு ஏறினீங்களாக்க 8:30க்கு வந்துடும். 9 மணி நேரத்தில் வந்துடும் இந்த ட்ரெயினில். Fully unreserved train. அடுத்து விருதுநகர் வந்து 9:08க்கு வந்து 9:10 10க்கு 10 கிளம்புது. சாத்தூர் 9:30க்கு வந்து 9:32 கிளம்புது. சாத்தூர் வந்து கோவில்பட்டி 9:53க்கு வந்து 9:55 கிளம்புது. திருநெல்வேலி வந்து 11:05க்கு வந்து 11:10 கிளம்புது. வள்ளியூர் வந்து 11:46க்கு வந்து 11:48 கிளம்புது. கடைசியில் நாகர்கோவில் 12:45க்கு வந்து விடுகிறது. ஸோ நண்பர்களே, ஒரு ட்ரெயின் வந்து நார்மலாக ஒரு ட்ரெயினில் பின்னால் ரெண்டு கோச்சு, முன்னால் ரெண்டு கோச் இருக்கும், அன்ரிசர்வ் கோச்சு. பட் இந்த ட்ரெயினில் அந்த்யோதயா எக்ஸ்பிரஸில் வந்து எல்லா கோச்சுமே அன்ரிசர்வ்ட் கோச்சு. நீங்கள் எந்த கோச்லையும் ஏறிக்கலாம், எல்லாமே சிட்டிங் தான். அந்த மாதிரி ஒரு ட்ரெயின் விட்டுருக்காங்க. விலை கம்மியான ரேட்டில் மதுரைக்கு வந்து அதிகபட்சமே 200 ரூவாக்குள்ளே வந்துடலாம். நாகர்கோவிலுக்கு போகணுன்னு சொன்னால் அதுக்கு மேலே ஒரு 300 ரூவா, 350 ரூபா ஆகும். ஸோ நீங்கள் அன்ரிசர்வ் கோச்சில் தாராளமாக வரலாம். அருமையான ரயிலு, விலை கம்மியாக நீங்கள் வந்து சென்னையிலேருந்து திண்டுக்கல், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில் வரணும், ரொம்ப கம்மியான ரேட்டில் வரணும்னு சொன்னால் ஃபுல்லி அன்ரிசர்வ்ட் கோச், முழுமையான ரிசர்வ் செய்யப்படாத ட்ரெயின் இந்த அந்த்யோதயா எக்ஸ்பிரஸ்ஸு. அதனால் நண்பர்களே, இந்த வீடியோ நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக மக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் இந்த வீடியோவை நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறந்துடாமல் நம்ம சேனல் Sitra Railway யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.